ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அவள் தங்கியிருந்த இடமோ அலுவலகத்தில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. போகும் பாதையோ சமூக விரோதிகளால் அடிக்கடி தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய பெயர் போன இடமாக இருந்தது. அதை நினைக்கும் பொழுதே அந்த பெண்ணிற்கு உடல் சில்லிட்டு ஒரு முறை சிலிர்த்தடங்கியது. இருந்தாலும் வேறு வழியில்லை. தான் அறிந்த ராமரக்ஷா ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே அவள் நடக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு அந்த ஸ்லோகத்தின் முழு அர்த்தமும் நன்றாக தெரிந்திருந்தது. சன்ன கவசி கட்கி சாபபான திரௌ யுவா கச்சன் மனோரதோ அஸ்மாகம் ராம பாது லக்ஷ்மண என்ற வரிகளையே திரும்ப திரும்ப பக்தி பூர்வமாக சொல்லிக்கொண்டே சென்றாள். அதனுடைய அர்த்தமாவது, வில், அம்பு, கத்தி போன்ற ஆயுதங்களோடு கவசத்தையும் அணிந்து கொண்டுள்ள ராமா, லக்ஷ்மணா, எங்கள் மனோரதம் போல என்னை காக்கட்டும் என்பதாகும். இந்த வரிகளை சொல்லியவாறு வரும்பொழுது இருளில் ஆங்காங்கு சில முரட்டு இளைஞர்களை அவள் பார்த்தாள். ஒரு புறம் அச்சம் இருந்தாலும் எதையும் மீறி சொல்லுகின்ற ஸ்லோகத்தில் இவளுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆச்சரியப்படும் விதமாக அந்த இளைஞர்கள் இவளை ஒன்றும் செய்யாமல் இவளுக்கு ஒதுங்கி வழிவிட்டனர். எந்த அசம்பாவிதமும் நேராமல் இவள் தனது இருப்பிடத்தை சமீபித்த பொழுது அவள் அங்கே தனக்கு தெரிந்த ஒரு இளைஞனை காண நேர்ந்தது. அவன் அவளை கண்டதும் நட்போடு புன்னகைத்தான். தான் தங்கியிருந்த வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும் இவள் ராமரக்ஷ ஸ்லோகத்தின் மீதி பாகத்தை பக்தியுடன் சொல்லி முடித்து ராமனுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி செலுத்தினாள். அடுத்த நாள் காலையில் முதல் நாள் இரவில் இவளை பார்த்து புன்னகைத்த அந்த இளைஞன் இவளை பார்த்து கேட்டான், என்ன விஷயம் மேடம், நேற்று நீங்கள் இரண்டு போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்போடு வந்தீர்கள்? இந்த கேள்வியை கேட்டதும் அவள் மிகவும் ஆச்சரியம் அடைந்தாள். என்ன சொல்கிறாய்? நான் நேற்று தனியாக அல்லவா வந்தேன்? அப்பொழுது இளைஞன் ஆணித்தரமாக அடித்து பேசினான். இல்லை, உங்களோடு இரண்டு போலீஸ் துப்பாக்கி ஏந்தி வந்தார்களே, நான் தான் பார்த்தேனே. மேலே சொல்லப்பட்ட இது உண்மை கதை. ஒரு மராத்திய பத்திரிகையில் வெளியாகி இருந்தது. அதை ராமபக்தர் ஒருவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க அடியேன் தங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைந்து தமிழகம் சென்றிருக்கிறேன். நம் ராமன் நம்பியவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அரணாக சூழ்ந்திருந்து அந்த அயோத்தி ராமன் இந்த கலியுகத்திலும் நம்மை காக்கிறான், காக்கின்றான், காக்கின்றான். ஜெய் ஸ்ரீராம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.